செல்ல குழந்தையே, உன் அம்மா உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்த ஒரு மூன்று பெயர்களின் பெயரை வந்திருக்கின்றேன். சாதாரணமாக அம்மா இது போன்ற செய்தியை உன்னிடத்தில் சொல்லி உன்னை பயன்படுத்தக்கூடாது என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் சாதாரணமான செய்வினைகளை இவர்கள் செய்திருந்தால் அம்மா கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவனுடைய ஒரு உயிரை பறிக்க இவர்கள் போட்ட திட்டம் அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த வராகி அம்மா அதனை என் பிள்ளையிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் விடுவேனா? அதனால் என்ன விஷயம் எது என்று என் பிள்ளை இந்த அம்மாவிடமிருந்து தெரிந்து கொண்டு உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதை கேட்டு உன்னை பயப்பட சொல்லிருந்தே சொல்லவும் இல்லை. விழிப்போடு இரு என்றுதான் நான் சொல்கின்றேன். செய்வினைகளை எல்லாம் செய்ய நினைப்பவர்கள் மிகவும் கொடூரமான மனம் கொண்டவர்கள். ஒரு செய்வினை என்னவெல்லாம் செய்யும் என்று தெரிந்து அதை செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்ல, குடும்பம் அழிந்துவிடும். குடும்பத்தில் இருக்கின்ற வம்சம் விருத்தியாகாது. எதிர்கால சந்ததிகள் எல்லாம் நல்லபடியாக வாழாது. கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். இப்படியெல்லாம் நடந்தாலும் பரவாயில்லை என்று அதை பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிதானே இவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இவர்களுடைய எண்ணங்கள் என்ன என்பதையும் எந்த அளவிற்கு மட்டமானது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் என் பிள்ளையே, இந்த அம்மா இதை உனக்கு எச்சரிக்கையாக கொண்டு வதற் கொண்டு வருவதற்கு காரணம், இந்த செய்வினைகளை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது. இத்தனை காலமாக உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள். சில காலமாக அவர்களும் உங்களுக்கும் இடையே மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் பழகிய பழக்கத்தை மனதில் கொண்டு என் அன்பு பிள்ளை, இதுவரையிலுமே உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாருமே அவர்கள் முழுமையாக வெறுத்தது கிடையாது. ஆனாலும் அவர்கள் வஞ்சக எண்ணத்தோடு தான் பழகியிருக்கிறார்கள். அப்படி எண்ணும் போது இப்போது மனஸ்தாபம் ஏற்பட்டதோ இன்னும் வஞ்சகம் அவர்களுக்குள் அதிகமாக உள்ளது. அவர்களின் மனதில் எந்த ஒரு உண்மைகளும் கிடையாது. அவர்கள் வார்த்தைகளில் முழுவதும் பொய். இது நாள் வரையிலும் இப்படிதான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீயும் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்திலும் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அவரிடத்தில் அத்தனை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றாய். நீ எப்போதும் சொல்லாவிட்டாலுமே அவர்களுக்கு அது தெரிந்துவிடும் அல்லவா? ஏனென்றால் குடும்பத்தில் ஒருவராக அல்லவா உலா வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை தேடி வந்தவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு உன்னை சுற்றி உனக்கு கெடுதல் செய்ய நினைத்த இவர்களை இதுவரை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்தது. இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதையும் உனக்கு சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமே இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு இந்த இடத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. இந்த மனிதர்களின் சூழ்ச்சியினால் என் பிள்ளை நீ இது மட்டும்தான் உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. இவர்களின் சூழ்ச்சி எண்ணங்களை மட்டும்தான் உன்னால் சற்றென்று புரிந்து கொள்ள முடியாது. உடனிலிருந்து செல்கின்ற துரோகம் அல்லவா? அதை நம்மால் எப்படி உடனடியாக கண்டுபிடிக்க முடியும்? அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா இன்று உனக்கு கொண்டு வந்த இந்த செய்தியில் இருக்கின்ற இந்த விஷயத்தை, இந்த உண்மைகளை நீயே ஒத்துக்கொள்வாய். அம்மா தேவையில்லாமல் உன்னை எதற்கும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யோசிக்க வைப்பது கிடையாது. இது போன்றுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கான தீர்வினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டுமல்லவா?
இந்த வாழ்க்கை, இந்த விஷயம், இந்த அம்மா தருவதை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, மூன்று பேர் சேர்ந்து இந்த வாழ்க்கையில் இந்த செய்வினைகளை செய்ய துணிந்தார்கள். ஏனென்றால் கட்டாயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உன்னோடு இருந்து இத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்த தீமைகளை எல்லாம் புரியாமல் போய்விட்டதே என்று என் பிள்ளை எண்ணி உன் அம்மாவிற்கு மனவேதனையாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் நான் சொல்லியது அதை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதையும் நினைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த அம்மா இந்த மகிழ்ச்சி அடைவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் இப்போது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெகு தூரம் விலகி செல்ல தொடங்கிவிட்டார்கள். வெகு தூரம் இவர்கள் இருவரும் செல்வது போல உன்னிடத்தில் நாடகமாடி கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு இத்தனை காலமும் என்னவென்று கஷ்டங்களை கொடுத்தார்களோ அதையெல்லாம் நான் சொல்கின்றேன். ஒவ்வொன்றாக கவனமாக கேள். என் குழந்தையே, தினம் தினம் உனக்கு உன்னிடத்தில் பேசுவார்கள். உன் மீது அக்கறை கொண்டவர் போல் உன்னிடத்தில் எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் கேட்பார்கள். என் தங்க பிள்ளையே, அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதையும் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்வார்கள். இப்படி இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி இவர்கள் வெளிப்படையாகத்தான் இருந்தார்கள் அல்லவா? ஆனால் அவர்கள் வெளிப்படையாக இருந்ததற்கு காரணம், இந்த வாழ்க்கையை பற்றி சொன்னால்தானே நீ நம்புவாய். உன் வாழ்க்கையை பற்றி அவரிடத்தில் வெளிப்படையாக சொல்வாய். இந்த ஒரே ஒரு காரணத்திற்குத்தான் அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். எவ்வளவு விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நீ வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டாய் என்பது அவர்களுக்கு தெரியுமல்லவா? ஒருவேளை நாளை அவர்களுக்கும் உனக்கும் இடையே பிரச்சனைகள் வந்தால் கூட நீ ஒருபோதும் அவர்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னை பற்றி நன்றாக புரிந்து கொண்டனால்தான் இத்தனையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று அரங்கேற்றி இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீயோ ஒரு நாள் ஒரு நாளுமே அவர்களை பற்றி யாரிடத்திலும் சொன்னது கிடையாது.
உனக்கும் அதே நம்பிக்கைதான் அவர்களின் மீது இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே நட்பு உண்மையான உறவு. அப்படி என்றால் பின்னால் நமக்கு பிரச்சனைகளோ சண்டைகளோ சஞ் சச்சரவுகளோ வந்துவிட்டால் கூட ஒருபோதும் நான் அவரிடத்தில் சொன்ன விஷயங்கள் சொன்ன ரகசியத்தை அவர்கள் காப்பாற்ற வேண்டும், இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி யாரிடமும் எதையும் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி நடந்தது நடந்து கொண்டவர்கள் ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் வேதனை தானே கொடுக்கும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக நீ தெரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது என்பதையும் உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்போதும் அதை நீ சரி செய்ய நல்லபடியான முடிவினை எடுக்கக்கூடிய விஷயங்களாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் கூட உனக்கு நம்ப முடியாததாக இருக்கலாம். நீ உன்னை போலதான் மற்றவர்களும் இருப்பார்கள் என்று ஒருபோதும் நினைத்து கொண்டிருக்காதே. இவர்களுடைய எண்ணங்கள், இவருடைய செயல்கள் எல்லாமே உனக்கு எதிராக தான் நின்று கொண்டிருக்கிறது. உனக்கு வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சோதனைகளை தான் தந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் உனக்கு துன்பத்தை கொடுத்ததை மட்டுமே தன்னுடைய வேலையாக அவர்கள் இருந்து கொண்டு வைத்திருக்கின்றார்கள். எந்த காலத்திலும் உனக்கு நன்மைகள் மட்டும் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்த இவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக இப்போது திருப்பிவிட்ட பிறகு செய்ய நினைத்த சூழ்ச்சிகள் தான் இப்போது உனக்கு உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான காரணம் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, என் குழந்தை, நான் என் மூலமாக உனக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அம்மா அவரிடத்தில் வாழ்க்கையிலும் பல நன்மைகளை செய்து கொடுத்திருக்கிறேன். ஆனால் என் பிள்ளை இப்போது அவர்கள் செய்கின்ற தீமைகளை எல்லாம் என் பிள்ளை பார்க்கும்போது, அம்மா நானா அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே நினைத்திருந்தேன். ஆனாலும் அவர்கள் யாருக்கும் இந்த கெடுதலை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போதுதான் என் பிள்ளை உனக்கல்லவா என்று என்னுடைய அன்பான குழந்தை, உன் வாழ்க்கையல்லவா இவர்கள் இது போன்று செய்ய துணிந்திருக்கிறார்கள். இனிமேல் அவர்களை விட்டுவிட மாட்டேன். ஆனாலும் உன்னிடத்தில் சொல்லி உன்னை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா நினைத்திருந்தேன்.
என் செல்ல குழந்தையே, இவர்கள் மூன்று பேரும் உடன் பிறந்தவர்கள். அதாவது ஒரு அக்கா, ஒரு தம்பி என்று அவர்கள் என்னுடைய பிள்ளை சொல்வது முக்கியமான விஷயம். மூன்று பேரை மட்டும்தான் அவர்களை சுற்றி இன்னும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவருடைய பிள்ளைகள் என்று அவருடைய உடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா, இரண்டு தம்பி என்று நிறைய பேர் அந்த குடும்பத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த செய்வினைகள் செய்கின்ற விஷயத்தில் வெளிப்படையாக இறங்கவில்லை. ஆனால் இவர்கள் மூன்று பேரும் வெளிப்படையாக அதனை செய்ய நினைத்து உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். முயற்சிகள் இந்த அம்மாவின் கண்களிற்கு தென்பட்டதுடன் அதை நான் விட்டு விடுவேனா? நான் செய்ய அனுமதித்து விடுவேனா? அப்படியே உன் இல்லத்திற்கு வந்தாலும் என் அன்பு பிள்ளை உனக்கு துணையாக இருக்கின்ற என்னை தாண்டி உள்ளே நுழைய முடியாது. நான் இருந்து எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆனாலும் என் குழந்தையே, இதுவெல்லாம் நான் சற்றென்று ஒருபோதும் ஒரு விஷயத்திற்குள் முடிவுக்குள் வந்துவிட முடியாது. உனக்கும் மன திருப்தி கிடைக்க வேண்டும். நான் இதையெல்லாம் செய்கின்றோம். ஆனால் நாம் இல்லத்தில் எப்போதும் செய்வினைகள் தங்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அதற்காக தான் இந்த அம்மா உனக்கு இன்று இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, நீ உன் இல்லத்தில் இந்த ஒரு பொருளை முழுமையாக வைத்துவிடு. நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளினோட ஓட்டம் எடுக்கும். இனி எந்த தீய சக்தியும் உள்ளே வரவிடாமல் அது தடுத்து நிறுத்தும். குழந்தையே, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் உன் இல்லத்தை நன்றாக துடைத்துவிட்டு நீ மஞ்சளும் கல்லுப்பும் வேப்பிலையும் கலந்த நீரை உன் இல்லத்தினுடைய மூலை முடுக்குகளில் எல்லா இடங்களிலும் என் பிள்ளை நீ தெளித்துவிடு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் பொதுவாக வீட்டை துடைக்க மாட்டார்கள். அதற்கு முதல் நாளேதான் வீட்டை துடைத்து வைத்து விடுவார்கள். அதனால் என் பிள்ளை நீ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் இந்த நீரை உன் இல்லம் முழுவதும் தெளித்து விட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் மூலை முடுக்குகள் என்று எந்த இடத்தில் இருந்தால் செய்வினைகள் இருந்தாலும் உள்ளே வர நினைத்தாலும் சரி, இங்கிருக்கின்ற இந்த சக்தியை கண்டு அது வெளியே ஓடிவிடும். நீ தெளிக்கின்ற இந்த நீரை என் தங்க பிள்ளை நீ துளியானது நீர் துளியானது உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தியை ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் போட செய்துவிடும். உன்னுடைய இல்லத்தில் அவர்கள் பறிக்க நினைத்த உயிர் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு தலைவனின் உயிர், அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவரின் ஒரு பெரியவரின் உயிர். அவரின் உயிரை பறித்து அவர்கள் பறித்து விட்டோமானால் அதை சொல்லியே நாம் இவர்களை மட்டம் தட்டி விடலாம். நீங்கள் செய்த தவறுக்குத்தான் இந்த உயிர் போயிருக்கின்றது, நீங்கள்தான் எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள் என்று வெளிப்படையாக சொல்லிவிடலாம் அல்லவா? அதற்காகத்தான் அவர்கள் இந்த முயற்சியில் இறங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்போது என்னவாக அது மாறியிருக்கிறது என்று தெரியுமா? அவர்கள் எதை உனக்கு செய்ய நினைத்தார்களோ அது அவர்கள் குடும்பத்திற்கே திரும்ப சென்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக உயிரை பறிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் ஆசை கிடையாது. ஆனால் என் பிள்ளை அதில் நமக்கு எந்த ஒரு உடன்பாடும் எப்போதும் கிடையாது. அதனால் அவர்களின் குடும்பத்தில் என் அன்பு பிள்ளை இருக்கின்ற யாரெனும் ஒருவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அதை கண்டு அதை கண்ட பிறகாவது அவர்கள் திருத்தி திருத்திவிடவும் நான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று நினைத்தும் இந்த தவறுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்ததற்கு நிச்சயமாக அவர்கள் என்றாவது ஒரு நாள் மன வருத்தம் அடையத்தான் போகின்றார்கள். அப்படி அவர்கள் மனவேதனைப்பட்டு வருத்தப்பட்டு நிற்கும் போது என் பிள்ளை வாழ்க்கையானது அவர்கள் வாழ்க்கை எதுவுமே இல்லாமல் தனித்துவிடும். என் அன்பு பிள்ளையே, அப்போது கூட இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் தான் தவித்து நின்று கொண்டிருப்பார்கள். அம்மா சொன்ன விஷயம் என் குழந்தைக்கு புரியும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இது போன்று ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும் ஒருவரின் உயிரை பறிக்க நினைத்தாலும் கடைசியில் அவர்களின் நிலைமை யாருக்குமே இல்லாத அனாதை போலதான் வாழ வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள இந்த அம்மா சொன்ன இந்த ஒரு விஷயத்தை எப்போதுமே செய்து கொண்டே இரு. உன் இல்லத்திலும் சரி, உன்னுடைய உள்ளத்திலும் சரி, நல்லபடியான எண்ணங்கள் உருவாகும். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வரத்தான் போகின்றது என்று உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.